நான் எங்க இருக்கேன்? இங்க எப்படி வந்தேன்?
உங்க லாரி விபத்துக்குள்ளாகி எரிஞ்சு போச்சு. உயிருக்கு ஆபத்தான நிலையில கிடந்தவங்களை இந்த லாரி டிரைவர் தான் இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு.
நன்றி அண்ணாச்சி.
இப்ப நீங்க நல்லா குணமாயிட்டீங்க. நாளைக்கே வீட்டுக்கு போகலாம்.
Thank you doctor.
No mention.
அந்த பயங்கரமான விபத்துல இருந்து நீங்க உயிர் தப்பிச்சது ஒரு பெரிய அதிசய தம்பி. உங்க மனைவியோட தாலி பாக்கியம் தான் உங்களை காப்பாத்திருக்கும்னு நினைக்கிறேன். விபத்து நடந்த இடத்துல இந்த அம்மன் காசு கிடந்துச்சு தம்பி. நாளை காலையில நானே வந்து உங்களை ஊருக்கு கூட்டிட்டு போறேன். வரட்டுமா?
அம்மா, என்னம்மா இப்படி பாக்குறீங்க? நான் தான் அம்மா ராமு. ஆமா அம்மா, லாரி விபத்துல இருந்து நான் உயிர் பிழைச்சிட்டேன்.
அண்ணே, அண்ணே,
நான் தான் வந்துட்டேனே அழுவுற.
அண்ணே, மறுபடியும் நான் உங்களை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை.
நான் மட்டும் நினைச்சேனா என்ன? துளசியோட தாலி பாக்கியம் தான் என்னை காப்பாத்துச்சு. லாரி எரிஞ்சது இல்லை, அதுக்கு இன்சூரன்ஸ் பணம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. துளசி எங்க? துளசி, துளசி, துளசி. அம்மா, துளசி எங்க? கோயில் போயிருக்காளா? பாப்பா, அண்ணிங்கடா?
அம்மா, துளசி எங்க? துளசி எங்கம்மா?
நீ விபத்துல இறந்துட்டுதான் கேள்விப்பட்டது. வீட்டை விட்டே போயிட்டாப்பா.
வீட்டை விட்டு போயிட்டாளா?
போய்
என்னடா சொல்ற? என்ன சொல்ற?
அம்மாவை காட்டி கொடுக்கவும் எனக்கு மனசு வரல. அதே சமயத்துல என்னால போய்
நீ ஏன்டா போய் சொல்லணும்? நீ ஏன் போய் சொல்லணும்? துளசி எங்க சொல்லு? துளசி எங்க?
லாரி விபத்துல நீங்க இறந்துட்டதா அந்த விநாயகர் வந்து சொன்னான். அதை கேட்ட உடனே அண்ணி அழுது துடிச்சாங்க. அண்ணி இந்த வீட்டுக்கு மருமகனா வந்ததுனால்தான் உங்களுக்கு அப்படி ஆச்சுன்னு அந்த பாவி இல்லாததையும் போலாதையும் சொல்லி அம்மாவை தூண்டி விட்டான். அம்மாவை அதை உண்மைன்னு நம்பி அண்ணிய
ஐயே
வீட்டை விட்டே போக சொல்லிட்டாங்க.
அம்மா, யார்? நம்ம அம்மா துளசி வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க.
ஆமாண்ணே, அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாம அண்ணியோட அப்பா இறந்துட்டாரு.
அம்மாவா செத்துட்டாரா? ஐயோ ஐயோ, துளசி.
அண்ணி ஆத்திர விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
அம்மா, அம்மா, என்னம்மா இப்படி செஞ்சுட்டீங்க?
தம்பி, துளசி தற்கொலை பண்ணிக்குவான்னு நான் நினைக்கவே இல்லப்பா.
ஏம்மா நினைக்கல? புருஷனை பறி கொடுத்த ஒரு பொண்ணோட கவலையும் கஷ்டமும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்களே அதை அனுபவிச்சவங்க தானே. அம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா திடீர்னு செத்து போயிட்டார். அப்ப நீங்க கதறி துடிச்சீங்க. நான் இந்த கையால தானமா உங்க கண்ணீரை தொடச்சு விட்டேன்.
அப்பா, ஆமா.
அதே மாதிரி உங்க கையால துளசியோட கண்ணீரை தொலைக்காம விட்டுட்டீங்களே அம்மா. அப்பா செத்தோட நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஐயா உனக்காக ஐயா என் உயிரை வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதே மாதிரி அம்மா துளசி என் மகன் போயிட்டா இனிமே நீதாம்மா எனக்கு துணைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அவளுக்கு இந்த பயங்கரமான முடிவு ஏற்பட்டிருக்குமா அம்மா?
நான் உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே.
இனிமே எனக்கு ஆறுதல் சொல்லி என்னம்மா பிரயோஜனம்? அம்மா, பெத்த தாயை விட கட்ட பொண்டாட்டிய பெருசா நினைக்கிறேன்னு தப்பா எடை போட்டுறாதீங்கம்மா, தப்பா எடை போட்டுறாதீங்க.
நடக்க கூடாதுன்னு நடந்துடுப்பா, அதை மறந்துடுப்பா.
மறக்கிறதா மறக்கிறதா? கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி நடந்து போச்சு. எப்படிம்மா மறக்க முடியும்? முடியாதும்மா, என்னால முடியாதும்மா. துளசியில அது வீட்டுல இனிமே எனக்கு இடம் கிடையாது. நான் போறேம்மா, நான் போறேன். உங்களை கஷ்டப்பட வச்சுட்டு போயிடுவேன் மட்டும் நினைக்காதீங்கம்மா. அப்பா, தப்பா, இதுல நிறைய பணம் இருக்குது, இதை வச்சு அம்மாவை ஜாக்கிரதையா பாத்துக்கப்பா. நான் போறேம்மா.
அதிகமா அழாதீங்கம்மா.
என் பிள்ளை என்னை விட்டு போயிட்டாளேப்பா.
ஐயா வணக்கம்.
வாப்பா, நல்லா இருக்கு.
உங்க சாமிக்கு இன்னைக்கு என்ன டிஃபன்?
தப்புப்பா, பிரசாதத்தை டிஃபன் சொல்லக்கூடாது.
சரி, இன்னைக்கு என்ன ஐட்டம்?
சக்கரை பொங்கல்.
ஓஹோ, எந்த கோடீஸ்வரனுக்கு என்ன உதவி செஞ்சாரோ உங்க சாமி.
உனக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையே, பின்ன ஏன் பூஜை நேரத்துக்கு மட்டும் கரெக்டா வந்து நிக்கிற?
என்ன செய்யறது, தினமும் நான் டிஃபன் கிளம்புற நேரமும் நீங்க அவருக்கு டிஃபன் கொடுக்கற நேரமும் கரெக்டா இருக்கு. ஏதோ டிஃபன் காசு மிச்சமாகுதே நீங்க வர. இன்னும் கொஞ்சம் போடுறது.
பா, இது பக்தியோட கொஞ்சம் வாயில போட்டுக்கிற பிரசாதம், பசிக்கு வயிறார சாப்பிடுற ஆகாரம் இல்லப்பா.
ஆஹா, என்ன அருமையா இருக்கு. எந்த ஹோட்டல் அந்த டேஸ்ட் கிடைக்கும்? பாடு ஜோறு தான். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பஞ்சாமிரதம் எல்லாமே நீ கேட்காமலே நீ நிக்கிற இடத்துக்கு வந்து சேருது இல்ல. ஆனா இந்த நாட்டுல வாய் திறந்து கேட்டா கூட ஒரு வாய் சோறு கிடைக்காம எத்தனை ஏழைங்க பட்டினியா கிடக்குறாங்க உனக்கு தெரியுமா? நீ எங்க பதில் சொல்ல போற?
அம்மா, நீங்க நல்லா குணமாயிட்டீங்க.
டாக்டர், என் பார்வை
தலையில பலமா அடிபட்ட அதிர்ச்சியில பார்வை போயிடுச்சு. திரும்பி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, கவலைப்படாதீங்க.
ஐயா, இப்ப அவங்க கர்ப்பமா இருக்காங்க, பாத்துக்குங்க. வரேன்.
கடவுளே, என் உயிரே தேவையில்லைன்னு நினைச்ச எனக்கு இன்னொரு உயிர் எதுக்கா? ஐயா, எதுக்காக என்ன காப்பாத்துனீங்க?
ஆபத்துல இருக்கிறவங்களை காப்பாற்ற வேண்டியது மனித தர்மம். உன் உயிரை போக்கிக்கிறதுக்கு உனக்கு ஏதுமா உரிமை? நீ வாழ வேண்டியது.
அவரே என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் யாருக்காக வாழணும்?
அப்படி சொல்லாதம்மா. உன் வயிற்றுல இருக்க குழந்தைய நீ காப்பாத்தணுங்கிறதுக்காக கடவுள் உன்னை பிழைக்க வச்சிருக்கிற.
என் வாழ்க்கையே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
பிரச்சனைகளை உருவாக்குறது காலம், தீர்த்து வைக்கிறது கடவுள். அந்த கடவுள் உனக்கு நல்ல வழியை காட்டுவார். அது வரைக்கும் நீ இங்கேயே இருமா.
ஆமாம்மா, இங்க நீ மட்டும் இல்ல, உன் மாதிரி ஆதரவு இல்லாத அனாதைங்க இங்க பல பேர் இருக்கிறாங்கம்மா.
அதுல நான் ஒருத்தன். என்ன தவிர இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் மேல பாரத்தை போடுவாங்க. ஆனா நான் மட்டும் அவர் மேல ஓவர்லோடு ஏத்துறது இல்ல. பாவம், அவர் எவ்வளவுதான் சுமப்பாரு.
சும்மாருடா பிரகாஷ். அம்மா, இவன் சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் எங்க எல்லாருக்குமே செல்ல பிள்ளை இவன் தாம்மா.
அக்கா, நீ நிம்மதியா இருக்கலாம். இங்க கறியும் சோறும் கிடைக்கலனாலும் கஞ்சியும் கருவேப்பிலை துவையலும் கண்டிப்பா உண்டு. கவலைப்படாத. ஐயா, பாத்தீங்களா, அக்கா சிரிக்கிறதே மறந்துருச்சு. எல்லாத்துக்கும் உங்க கடவுள் தான் காரணம்.
தம்பி, கடவுளை குறை சொல்லக்கூடாதுப்பா, அது பாவம்.
ஐயோ, நீயும் கடவுள் பைத்தியமா? இங்க இருக்கிறது போதாது நீ வரையா? சரி சரி, நீ உட்கார்ந்து கடவுளை கும்பிடுங்க. நான் போய் கடவுள் பொம்மையை வித்து காசாக்கிட்டு வரேன். வரட்டுமா அக்கா? வரேன்.
அம்மா, அம்மா, ஐயோ, ஐயோ,
பிரகாஷ், இப்ப பிறக்க போற குழந்தையினாலே துளசியினுடைய வாழ்க்கையில என்ன திருப்பம் ஏற்பட போகுதோ?
என்ன பெருசா திருப்பம் ஏற்பட போகுது? ஏற்கனவே காலி வண்டி எடுக்க முடியாம மாடு கஷ்டப்படுது. இந்த நிலைமையில பாரத்தை வேற ஏத்தன மாதிரி குருடி ஆக்குனது போதாதுன்னு குழந்தை வேற. நல்லா இருக்கு உங்க சாமி செய்யற வேலை.
காரணம் இல்லாம எந்த காரியத்தையும் கடவுள் செய்யறது இல்லப்பா. இப்ப உனக்கு புரியாது.
ஐயா, தம்பி, துளசிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அப்படியா? ஆண்டவனே, அவளுக்கு மன நிம்மதியை கொடுப்பா.
ஏமா, குழந்தை பிறந்ததுக்கு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீ அழறியே.
பெத்த குழந்தைய பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேன். அதை நினைச்சு
வருத்தப்படாதக்கா, உன் குழந்தை எப்படி இருக்குன்னு நான் விமர்சனம் பண்றேன். மூக்கு உன் மூக்கு, கண்ணு உன் கண்ணு, மொத்தத்துல உன் முகம் மாதிரியே இருக்கு. இந்த ஜப்பான் பொம்மைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
உங்க இஷ்டப்படி பொண்ணு பிறந்துட்டா?
ராம துளசி நோய்.
ராம துளசி, ராம துளசி.
ரொம்ப நல்ல பேரு.
ஐயா, பழமையா இருக்கு. புதுமையா ஷார்ட்டா ஸ்வீட்டா ஒரு பேர் வைக்க கூடாது?
பெண் குழந்தை பிறந்தா அந்த பேர் தான் வைக்கணும்னு அவரோட விருப்பம்.
நல்லதுமா, அப்படியே இருக்கட்டும்.
பாப்பா ராம துளசி சிக்லா.
அம்மா நான் ரெடி.
ரெடியா? ஸ்லேட் எல்லாம் எடுத்து வச்சுட்டியா?
ஆ
எண்ணும் எழுத்தும்
ஆ
கண்ணன தகும்.
எழுதிட்டேன்.
எழுதிட்டியா? எங்க கொண்டு பார்க்கலாம்.
ஏமா அழுவுற?
நீ எழுதியதை நான் பார்க்க கொடுத்து வைக்கலையம்மா.
பார்க்க முடியாத உன் கண்ணுல இருந்து இந்த நீர் மட்டும் எங்கேருந்து வருதோ? ஏங்க உன் உச்சந்தலையில ஓர டேங்க் இருக்கும். நானும் இப்படி அழணும்னு எவ்வளவோ முயற்சி பண்றேன், நடக்கல. நம்ம தலையில டேங்க் இல்ல, அதனாலதான் கண்ணீர் வர மாட்டேங்குது போல் இருக்கு. அது ஏங்க அப்படி?
நீ கொடுத்து வச்சவன்பா.
எனக்கு கொடுக்க யாரு இருக்கா நான் வாங்கி வச்சுக்கிறதுக்கு? அக்கா, கவலைகளை மறக்கிறதுக்கும் கஷ்டங்களை தாங்கிக்கிறதுக்கும் கத்துக்கணும்.
நான் மறக்காத கவலையா, தாங்கிக்காத கஷ்டமா என் வாழ்க்கை எப்படி விடியாத பொழுதாயிடுச்சு. இந்த இருட்டுல இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சா அப்புறம் நான் யாருக்குமே பாரமா இருக்க மாட்டேன்.
அவ்வளவுதானக்கா, நான் இருக்க பயமேன். எங்க அந்த ஸ்லேட்டை கொடு, என்ன எழுதி இருக்குன்னு பாக்கலாம். ஆ, மொச்ச கொட்டைய அடுக்குன மாதிரி என்ன அழகான எழுத்து. பாப்பா, சிக்ல புக்கா சிக்கா.